என்று யூகிக்கும் முன்னமே உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் கவனம் செலுத்தி கணக்கெடுப்பு நடத்தி போர்க்கால அடிப்படையில் உக்ரைன் இந்தியா
மற்றும் ஒரு முறை சகோதர சகோதரிகளே, இன்றைய நம்முடைய செயற்குழு கூட்டத்திலே சிறப்பு தீர்மானமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறது. இயற்கை வேளாண் விஞ்ஞானி, மண்ணை பொன்னாக்க இயற்கை வேளாண் வளர்ச்சிக்கு மாபெரும் சாதனைகள் படைத்த நம்மாழ்வார். சுழன்றும் வேர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கின்ற குறளுக்கு ஏற்ப வள்ளுவர் பெருந்தகை இந்தியாவில் இயற்கை வேளாண்மையை ஈன்றெடுத்த காரணத்திற்காகவும் பண்டைய கால சாகுபடி முறைகளை மீண்டும் படைத்து காட்டியதற்காகவும் ரசாயன உரங்களால் மண்வளத்திற்கு ஏற்படும் பாதிப்புகளை
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புடினுடன் பேசியதன் மூலம் சூழ்நிலை பல வகையில் இந்தியாவுக்கு சாதகமாகியது. தான் நினைத்தவுடன் புடினுடன் பேசும் காலத்தை நான் வழிமொழிவதில் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.
நன்றி. அடுத்து நம்முடைய தீர்மான வரிசையில் மீண்டும் சிறப்பு தீர்மானம் வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் அது மிக முக்கிய தீர்மானம் என்பதால் மீண்டும் சிறப்பு தீர்மானத்தை
முன்னமே வெளியேறிவிட்டனர். உக்ரைனின் தலைநகர் கீவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் மக்களை தொடர்பு கொள்வதற்காக உறவு எண்களை 24 மணி நேரமும் இயக்கியது. கட்டுப்பாட்டு மையங்களாக ஆபரேஷன் கங்கா எனும் ஹெல்ப்லைன் ட்விட்டர் ஹேண்டில் துரிதமாக செயல்படுத்தியது இந்திய அரசு.
நீதியில் முதல் முக்கியத்துவம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த செயற்குழு பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுடைய ஆளுமை இப்போ கூடி போச்சு. டாஸ்மாக் கடைகள் மட்டும் கிடையாது, இந்த கஞ்சா அப்படின்னு இன்னும் நிறைய பேர் சொல்ல எனக்கு தெரியல. 2-3 இடம் எல்லாம் மனசுல வச்சுட்டு ஆனாலும் நிற்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு புதிய புதிய போதைப் பொருட்கள்லாம் வருது. அந்த போதைப் பொருட்கள்லாம் சர்வசாதாரணமாக நடைமுறைக்கு வந்தாச்சு. ஒரு கிராம் 8 ரூபாயா, 8000 ரூபாய். ஒரு கிராம் 8000 ரூபாய். அந்த ஒரு கிராம் 8000 ரூபாய் இருக்கக்கூடிய அந்த போதை பொருளை அதுல ஒரு துளி, அதுல ஒரு சிறு அளவு அதை பயன்படுத்தினா அதுல எந்த விதமான வாசனைகள் எதுவும் தெரியாது. ஆனால் அவர் போதையிலே இருப்பார். 2-3 நாளைக்கு அந்த போதை இருக்குமா. இதெல்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள், வழிபாட்டு தலங்கள், இதனுடைய அருகாமையிலே இந்த போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக கடைகளில் விற்பனைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி தமிழ்நாடு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே நடவடிக்கை எடுக்க தவறி தமிழகத்தை போதையில் ஆழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய, தமிழக மாணவர்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய செயலை கண்டித்து முதல்வர் அவர்களுடைய கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய தன்மையை கண்டித்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மத்திய அரசு திட்டங்கள் எதை கொண்டு வந்தாலும் கூட அதில் எல்லாம் மாநில அரசாங்கம் அவங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க. நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் தமிழக அரசாங்கத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய அரசின் தவறான நிர்வாகத்தால் கல்வித்தரம் குறைந்து கொண்டே வருகிறது. 47,000 மாணவர்கள் தமிழில் தோற்று போய்விட்டார்கள். இதைவிட கேவலம், இதைவிட அவமானம் வேற எதுவுமே இருக்க முடியாது.